Yogam Subayogam YouTube நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன் 2023 சுபகிருது வருஷம். மகர ராசி நேயர்களே, இப்பதான் ஜென்மத்திலிருந்து உங்களுக்கு இறங்குறார். அப்படி இறங்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலையில பாறாங்கல்லை வச்சா எப்படி இருந்திருக்கும், அந்த மாதிரி எதை செஞ்சாலும் ஒரு கடினத்தோட செஞ்சிருப்பீங்க. இந்த பாறாங்கல் விலகுது. இப்ப இந்த 2.5 ஆண்டு காலமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புல இருக்கிறார். எப்படி வந்து தனுசு ராசிக்கு உங்களுக்கு இனிமேல் சுபயோகம் அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அது வந்து உங்களுக்கு வந்து அவர் விலகிறதுனால. ஆனா இங்க ஜென்மத்திலிருந்து விலகிறதுனாலயே பொதுவாக அந்த மன சுமையெல்லாம் தீரும். இந்த தலையில வச்சிருக்கக்கூடிய கல்லு பாறாங்கல்லுனால எந்த வேலையும் செஞ்சிருக்க முடியாது. இந்த கல்லு விலகுது. இந்த கல்லு விலகும் போது நம்ம எடுத்து இறக்கி வச்சுன்னா அப்பா அப்படின்னு சொல்லி இறக்குறோம்ல இந்த கல்லை பாறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த எல்லையில இருக்கக்கூடிய சிரமமெல்லாம் விலகும். தொழில் நீதியா உடல் நீதியா எந்த விதமான கஷ்டமும் வராது. ஆக இது வரைக்கும் இருந்த அந்த கஷ்டத்தை விளக்கக்கூடியவராக இருப்பார். ஆக நீங்க காக்காய்க்கு எள்ளும் தயிரும் கலந்து உப்பு இல்லாமல் சாதம் வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய இந்த பாதசனி மிக அற்புதமா இருக்கும். நிறைய அதாவது போகும்போது கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்ப நிறைய கொடுப்பாரு உங்களுக்கு. அது தோட்டம் தொடர்பா இருக்கலாம், வம்பு வழக்குகள் விலகும், கோர்ட்டு கேஸ் எல்லாம் விலகும். அதே மாதிரி போலீஸ்ல ஏதாவது பஞ்சாயத்து இருந்தாலும் அந்த பஞ்சாயத்து விலகும். ஆக ஒரு இப்ப நீங்க சொத்து பிரிக்கலையா, அதை சொத்து பிரிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்லதா நடக்கும். அதே மாதிரி ஏழுக்குடைய சந்திர பகவான் உங்களுக்கு லாபஸ்தானம் பெற்றிருக்கிறார். மனைவி வழி மூலமாக உங்களுக்கு நன்மை பெருகும், அல்லது கணவன் வழி மூலமாக நன்மை பெறும். அதாவது வாழ்க்கை துணை கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும், சிறப்பு அதிகரிக்கும், மன சோர்வு என்பது இருக்காது, லாபம் பெறும். அப்ப அம்பாள் வழிபாடும் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு சிறப்பு. அதோட மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க, இன்னும் அதை விட சிறப்பு. ஏன்னு கேட்டா இந்த ஜென்மசனி விலகிறதுனால மகாலட்சுமியும் சனி பகவானையும் வழிபாடு செய்யும் போதும் பெருமாளை வழிபாடு செய்யும் போதும் சகல விதமான துன்பங்கள் தீரும். இப்ப பிள்ளைங்களாம் கூட நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. ஆனா இனிமே நம்மளுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்கும், மன சோர்வு இருக்காது. நம்ம அப்பா அம்மா இருந்தா கூட நம்ம அப்பா அம்மா நம்ம பேச்சை கேட்டு அது வேலை இல்லாதவங்க மாதிரி நம்மளை ஒரு ஏளனமா பார்த்துருப்பாங்க. இந்த ஏளனம் விலகும். கூட இருக்கிற நண்பர்களே நம்மளை ஏளனமா பார்த்துருப்பான். இதெல்லாம் வந்து நமக்கு விலகக்கூடியது. நம்ம ஒரு 100 ரூபாய் கேட்டிருந்தோம்னா கூட இவன் எங்க திருப்பி தர போறானா அப்படின்னு சொல்லி நமக்கு திருப்பி கொடுக்க மாட்டான். சிரிச்சுக்கிட்டே இல்லை மாப்பிள்ளை என்கிட்ட காசே இல்லைன்றான். ஆனா உண்மை அது இல்லை. அதான் இவனுக்கு நம்ம கொடுக்க கூடாதுங்கிற எண்ணத்தை சனி பகவான் விதிச்சிருப்பார். ஆனா இப்போ அவர் விலகிறதுனால நீங்க எங்க கேட்டாலும் தொழில் ரீதியா உங்களுக்கு பணம் கிடைக்கும், தொழில் பெருக்கலாம், நல்லா உழைக்கலாம், வாழ்க்கையில முன்னேற்றம் பெறலாம். இதெல்லாம் இந்த 2.5 ஆண்டு காலமும் மிக அற்புதமா இருக்கும். சோர்வு இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும்.
ஏன்னு கேட்டால் பாதசனியாக இருந்தாலும் கொடுக்கும்போது கூட அதில் ஒரு ஸ்டிக் வச்சு தான் கொடுப்பார், ஒரு கையை பிடிச்சிருப்பார். ஆக நம்ம நிறைவாக கடவுள் வழிபாடு செய்வதன் மூலமாக பிரச்சனை இருக்காது. பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு மனக்குறையெல்லாம் தீர்க்கும். அதே மாதிரி ஏழு குடையர் சிறப்பு உண்டு. மனைவியினுடைய சொத்து சுகம் சேரும், கணவனால சொத்து சுகம் சேரும், இதெல்லாம் ஓகே. இப்போ பிள்ளைங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா பிள்ளைங்க நல்லா தான் இருக்கிறாங்க, ஒரு குறையும் இல்லை. பிள்ளைங்களுடைய படிப்பும் கல்வியும் சிறப்பு உண்டு, முன்னேற்றம் உண்டு. வெளிநாடெல்லாம் பிள்ளைங்க போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த 2.5 ஆண்டு காலம் உங்கள் பிள்ளைங்க வெளிநாடு போவாங்க, வேலைக்கு போவாங்க, திருமணம் நடக்கும். இப்படி எல்லாமே சுபகாரியம். ஆக இந்த சுபமா நீங்க செலவு பண்ணலாம். மனநிறைவோடு இருப்பீங்க, பிரச்சனை இருக்காது. சிறப்போ சிறப்பு. கடவுளை வழிபாடு செய்யுங்க, பெருமாளையும் மகாலட்சுமியும். நன்றி, வணக்கம்.